அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Riya Tamil Muslimah இஸ்லாமிய வினாடி வினா.
ஃபர்லான தொழுகை தொடர்ந்து பிறகு எதனை ஓதினால் அடுத்த தொழுகை வரை அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் தஸ்பீஹ் ஓதுதல், சூரா யாசின் ஓதுதல், ஆயத்துல் குர்சி ஓதுதல், சூரா அல்ஹம்து ஓதுதல். ஆன்சர் ஆயத்துல் குர்சி ஓதுதல். உமர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த தொழுகையில் கத்தியால் குத்தப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஃபஜர் தொழுகை, லுஹர் தொழுகை, அசர் தொழுகை, இஷா தொழுகை. ஆன்சர் ஃபஜர் தொழுகை. ஒரு சஹாபியின் சாட்சியை இரண்டு நபர்களின் சாட்சிக்கு நபி அவர்கள் சமமாக்கினார்கள். அந்த சஹாபி யார்? ஆப்ஷன் அபுபக்கர் ரலியல்லாஹு, திஹ்யா கலபி ரலியல்லாஹு, சுமாமா இப்னு உசால் ரலியல்லாஹு, குசைமா பின் சாபித் ரலியல்லாஹு. ஆன்சர் குசைமா பின் சாபித் ரலியல்லாஹு. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு முதன் முதலில் நபி அவர்கள் வரும்போது மக்கள் யாரை தவறுதலாக இவர்தான் அல்லாஹ்வின் தூதர் என்று நினைத்தார்கள்? ஆப்ஷன் அபுபக்கர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு. ஆன்சர் அபுபக்கர் ரலியல்லாஹு. நாம் அணியும் ஆடைகளில் சிறந்த ஆடை எது? ஆப்ஷன் சிவப்பு நிற ஆடை, வெண்மை நிற ஆடை, மஞ்சள் நிற ஆடை, பச்சை நிற ஆடை. ஆன்சர் வெண்மை நிற ஆடை. கீழே உள்ளவற்றில் ஷஹீத் அந்தஸ்தை பெறுபவர்கள் யார்? ஆப்ஷன் பிளேக் நோயால் இறந்தவர், தண்ணீரில் மூழ்கி இறந்தவர், இடுபாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர், இவை அனைத்தும்.
ஆன்சர் இவை அனைத்தும். கிப்லா மாற்றத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முதல் தொழுகை எது? ஆப்ஷன் ஃபஜர் தொழுகை, லுஹர் தொழுகை, அசர் தொழுகை, மஹ்ரிப் தொழுகை. ஆன்சர் அசர் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஹாபிக்கு பட்டாடை அணிவதற்கு அனுமதி அளித்தார்கள். அவர்கள் யார்? அபூபக்கர் அலி, அலி ரலியல்லாஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, ஜுபைர் ரலியல்லாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, பிலால் ரலியல்லாஹு. ஆன்சர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, ஜுபைர் ரலியல்லாஹு. நபிகள் நாயகத்தின் உம்மத்தில் விசாரணையின்றி சொர்க்கம் செல்பவர்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் பத்தாயிரம் பேர்கள், முப்பதாயிரம் பேர்கள், அறுபதாயிரம் பேர்கள், எழுபதாயிரம் பேர்கள். ஆன்சர் எழுபதாயிரம் பேர்கள். அபூபக்கர் அவர் அவர்களது ஆட்சி காலத்தில் முதன் முதலில் திருக்குரானை தொகுத்த இளைஞர் யார்? ஆப்ஷன் பிலால் ரலியல்லாஹு, சயீத் இப்னு சாஃபித் ரலியல்லாஹு, சலாமா ரலியல்லாஹு, ஜுபைர் ரலியல்லாஹு. ஆன்சர் சயீத் இப்னு சாஃபித் ரலியல்லாஹு. நபிகள் நாயகத்தின் உம்மத்தில் விசாரணையின்றி சொர்க்கம் செல்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஆப்ஷன் சகுனம் மற்றும் ஓதி பார்க்க மாட்டார்கள், தம் இறைவனையே சார்ந்து இருப்பார்கள், நோய்க்காக சூடிட்டு கொள்ள மாட்டார்கள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். நபிகள் நாயகம் என்ன காரணத்தினால் இரண்டு சஹாபிக்கு பட்டாடை அணிவதற்கு அனுமதி அளித்தார்கள்? ஆப்ஷன் சிரங்கு நோயின் காரணமாக, தொழுநோயின் காரணமாக, ஜலதோஷத்தின் காரணமாக, தலைவலியின் காரணமாக.
ஆன்சர் சிரங்கு நோயின் காரணமாக. தனது செல்வத்தை காப்பாற்றுவதற்காக போராடி கொல்லப்பட்டவர் எந்த அந்தஸ்தை பெறுவார்? ஆப்ஷன் சாலிஹின் அந்தஸ்த், நல்லடியார் அந்தஸ்த், சுஹதாக்கள் அந்தஸ்த், சஹீத் அந்தஸ்த். ஆன்சர் சஹீத் அந்தஸ்த். வயிற்று வலியால் சிரமப்படுபவருக்கு எதனை சாப்பிட்டால் குணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் தேன், கருஞ்சீரகம், ஜைத்தூன் எண்ணெய், பால். ஆன்சர் தேன். கீழே காணப்படும் எந்த பொருளில் மரணத்தை தவிர அனைத்திற்கும் நிவாரணம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் தேன், ஜைத்தூன் எண்ணெய், கருஞ்சீரகம், பால். ஆன்சர் கருஞ்சீரகம்.
கேள்வி பதிலுக்கான ஆதாரங்களை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள ரியா tamil muslimah சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.